மாடி தோட்டத்தின் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி அப்டேட் என்னென்னா, மிளகா எல்லாம் கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊசி மிளகாயாக தெரியுது பார்க்குறதுக்கு. இங்கே ஒன்று, இந்த உள்ளே ஒன்று, இந்த இங்கே ஒன்று, இங்கே பின்னாடி ஒரு 5-6 செடியிலையும் நமக்கு நிறையா காய் பூவும் இருக்குது. இந்த ரோஸ் சீடு நமக்கு எப்போ கிடைக்கும்னு தெரியலை, இன்னமும் அது தடிமனாகவே இருக்குது. அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்மளுடைய அந்த பட்ரோஸ் கலர் இருக்க ரோஜா பூவில் நிறைய தழைஞ்சிருக்குது, சிம்புகள் விட்டுருக்கு அடுத்தடுத்து. 1 2 இல்லை, ஏகப்பட்ட இடத்துல வச்சிருச்சு. நான் விரல் வச்சு காட்டுற எல்லா இடத்துலையும். அடுத்த பூக்களுக்கான மொட்டு வைக்கணும்ல, அதனால இங்கே ஒரு 6-7 இடத்துல இருக்குது. இன்னொரு ஒரு நல்ல விஷயம், லட்சக்கட்டைக்கிற குச்சி நம்ம ட்ரை பண்ணுவோன்னு தான் சொன்னோம், அதுவும் தலைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 குச்சி நம்ம இங்கே வச்சுருந்ததெல்லாம் கருகிருச்சு, நான் பிச்சு பிச்சு போட்டேன். இந்த மாதிரி மெல்லிசானது இதுவும் வராது, ஆனால் இது வந்துருச்சு. இந்த இடத்துல இங்கே இங்கெல்லாம் கரெக்டாக சிம்புட்டுருச்சு. இந்த குச்சியும் வராதுன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா பச்சை கலராக இருக்குது. ஒரு மர கலராக இருந்தால் கண்டிப்பாக வந்துடும். நம்ம ரோஸ் செடியால் நட்டமாக நிற்க முடியலையா, செவத்தில் போய் படுத்துக்கிட்டாங்க. கடைகள்லாம் இப்படி தான் விற்கும், இந்த மாதிரி மொட்டுலேயே பிடுங்கிடுவாங்க. மெல்லிசான பனித்துளி இது மேலே பட்டிருக்கு, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. தெரியுதா தண்ணி வடியுது, அழகாக இருக்குது. உள்ள நல்ல ரோஸ். இந்த மட்டும் இன்னும் கொஞ்சம் மலரணும். ரெண்டுமே கொஞ்சம் மலர்ந்தே நம்ம பிடுங்கலாம், பறிக்கலாம். சொல்லப்போனால் 2 நாள் மாடிக்கு வரவே இல்லை. நான் பயந்துட்டே அந்த செடியெல்லாம் என்ன செஞ்சு பாவமே அப்படின்ட்டு இன்றைக்கி காலையில் வெள்ளனா வந்து பார்த்தேன். எல்லாம் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்னொரு குச்சி கொடுத்துருக்காங்க, உடஞ்சிருச்சுன்னு தூக்கி போட்டாங்க. நான் அப்புறம் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு பெரிய ஓமத்தில் இதை நம்ம குட்டி குட்டியாக வெட்டி திரும்பவும் நம்ம நட்டு வைப்போம். நமக்கு தான் நிறையா தேவைப்படுதில்ல குருவிகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு. அதுவும் நம்ம வீட்டில் நம்ம தேவைக்காக புதினா வாங்கினோம். அதை தண்ணிக்குள்ளே அப்படியே உள்ளே வச்சுட்டேன். கொஞ்சம் பச்சை தண்டாக இருந்தால் ஓகே பரவாயில்ல வந்துடும், தடிமனான தண்டாக இருந்தால் வந்துடும்.
நம்ம ஆல்ரெடி நிறையா புதினா உருவாக்கிட்டோம். இருந்தாலும் குச்சிகளை தூக்கி எறிய மனமில்லை. சின்ன சின்ன வேர்கள் விட்டுரும். ஒரு கண்ணாடி டம்ளரில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையாக வேர் விட ஆரம்பிச்சிரும். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருந்தாலும் வேர் விடும். அப்படி இல்லை இம்மீடியட்டாக நமக்கு நல்லா வளரணும்னா ஒரு கண்ணாடி பாட்டிலையோ டம்ளர்லேயோ இந்த புதினாவை அப்படியே தண்ணி ஊற்றி முக்கால் இதுக்கு மூழ்கிற மாதிரி வச்சிடணும். ஒரு 4-5 நாள் லைட்டான வெயில் போடுற மாதிரி வச்சிடணும். ஒரு 4-5 நாள் கழித்து பார்த்தா வேர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கும். நட்டு வைக்கும் போது ஈஸியாக வந்துடும். நம்மளோட புதினாவை மொதல் பார்ப்போம். நம்ம கலெக்ட் பண்ண புதினா மட்டுமே நான் தனியாக வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட்டு வச்சது. டீ போட்டு குடிக்கணும், டீ போட்டு குடிக்கணும்னு அப்பப்போ பிடிங்கிட்டு போயிடுவோம். 2 நாள் வராதனால மண் காஞ்சிருச்சு. இந்தளவு காய விட மாட்டேன், காஞ்சிருச்சு. இதெல்லாம் நம்ம ஒரு சில குச்சிகளை நட்டு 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 அது தலைய ஆரம்பித்தது. புதினா மட்டுமே இவ்வளோ உருவாக்கியிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் குச்சி வேறு நட்டு வைக்க போகிறோம். இது வந்து பட்டாணியோட கொடி. நம்ம வீட்டில் முளைச்சி வந்த பட்டாணியோட கொடி கொசமசா கொசமசான்னு வந்திருக்குது. இது கண்டிப்பாக கொடி கட்டி விடணும், இல்லாட்டி பாவம் அது தலையதுக்கு சிரமப்படும். இதுவும் பட்டாணியோட கொடி. இது நம்ம வந்து ஆன்லைனில் வாங்கின பட்டாணி. இது நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் வச்சிருந்த கொடி அந்தளவுக்கு பெருசாக இல்லை, சின்ன சின்னதாக இருக்குது. இது என்ன செடின்னு தெரியலை. நம்ம ரோஜா பூ வாங்கினோம் இல்லையா, அந்த பையில் இருந்துச்சு. நான் கூட இந்த மூக்குத்தி பூன்னு நினச்சேன். என்ன செடின்னு தெரியலை. வெள்ளை வெள்ளையாக பூ பூத்துருக்கு, சின்ன சின்னதாக. சரி, ஏதோ ஒரு பூச்செடியாக தான் இருக்கும்னு நினச்சி அப்படியே அந்த பையோட ஊண்டி வைக்கும் போது, ஒயிட் ரோஸை ஊண்டி வைக்கும் போது இதுவும் உள்ளே இருந்துச்சு. இது வந்து ஃபேண்டா கலர் ரோஸு. 7 டே கிடையாது, இது ஃபேண்டா கலர். ஒரு மாதமாக இவங்க தலையவே இல்லை. நானும் டெய்லி சொல்லிகிட்டே போவேன், தலைஞ்சிருப்பா தலைஞ்சிருப்பான்னு. எப்படியும் என் குரல் இவங்க காதில் விழுந்துருச்சு போல் இருக்குது. இப்போ தான் நான் தலையிறேன்னு தலையிறாங்க. லைட்டாக அந்த 2 இடத்துலையும் கை வச்சா கறிடுவாங்க. பக்கத்தில் கூட பாருங்கள், 2 இடத்துலையும் தலைய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தடுத்த செடிகளுக்கான அப்டேட்டை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.